அவருடைய தொடர்பை நம்மிடத்துல வைத்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். சில குறிப்பிட்ட நபர்களோடு உங்களுக்கு தொடர்பு இருந்துட்டே இருக்கு. தன்னுடைய ரகசியங்களை வந்து யாருமே அறிஞ்சிக்க கூடாதுன்றதுல நிறைய வாலிபர்கள் வந்து கவனமா இருக்கிறீர்கள். ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டார். அவர்களுக்கான ஃப்ரூட்ஸ் ரெடியாக இருந்துச்சு, அவங்களுக்கான தண்ணி ரெடியா இருந்துச்சு, அவங்களுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு சரா உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஆண்டவர் விடாம ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெய்லி காலையில குளிர்ச்சியான வேளைகளிலே அவர் ஆண்டவர் என்ன பண்றாராமோ, அந்த ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்கிறதற்காக அவர் வர்றாரு. அவ ஒரு நாள் ஆண்டவர் சந்திக்கிறதுக்காக வரும்போதுதான் வேதம் சொல்லுது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்டு பயந்து ஒளிந்திருக்கிறேன். அப்போ அந்த தொடர்பு வந்து ஆண்டவர் வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த தொடர்பு இருந்தாதான் நீ வந்து என் கூட பேசிட்டு இருக்க முடியும், உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாய் கொண்டு போக முடியும் என்கிறதை ஆண்டவர் அறிந்து வைத்திருந்தார். உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் வந்து இந்த வாலிப நாட்களில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, உங்களையும் என்னையும் ஆண்டவர் கைட் பண்ணணும், வழி நடத்தணும், அவருடைய தொடர்பை நம்மிடத்துல வைத்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா நம்ம எல்லாரும் ஒரு முயற்சி எடுப்போம். ஆண்டவரே, நம் நமக்கு நமக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கு வந்து வாலிபர்களுக்கு உங்களுடைய மொபைலோட ஒரு தொடர்பு உங்களுக்கு இருந்துட்டே இருக்குது. யாரோ சில சில குறிப்பிட்ட நபர்களோடு உங்களுக்கு தொடர்பு இருந்துட்டே இருக்கு. அப்போ நிறைய பேர் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம், அவங்கள அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம், ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம், அவங்கள ஒன்றொன்னா நோட் பண்ணிட்டே இருப்போம். இதெல்லாம் நமக்கு நிறைய ஆர்வமாக இருக்கும், அதில் நிறைய நேரத்தை செலவு பண்ணுவோம் நம்ம. இல்லை, ஆனால் அது வந்து ஒரு நாள் நமக்கு விளைவாய் முடிந்துரும். இன்னைக்கு இருக்கிற நீங்களும் சரி நானும் சரி, உலகத்தில் இருக்கிற எல்லா வாலிபர்களும் சரி, தங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமையும் யாரும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறது இல்லை. பாஸ்வேர்டு இல்லாத ஃபோன் யார் கையில் இருக்குன்னு கேட்டால் நிறைய பேர் கையில் இல்லை. நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலை வந்து எல்லாரும் பார்க்கறது மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு மறைமுகமான ஒன்று இருக்கிறது. அப்படி ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில மறைமுகமாக இல்லை, என் செல்லுலாம் அப்படி இல்லைன்னு சொன்னாலும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, டெய்லி அவங்களுடைய மொபைலில் வந்து இந்த கிளீனிங் அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்னா நான் பார்த்தது, நான் பார்த்துட்டு இருக்கிறது, நான் சேட் பண்ணது, இது எல்லாத்தையுமே டெலீட் பண்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பா அதை எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி தன்னுடைய ரகசியங்களை வந்து யாருமே அறிஞ்சிக்க கூடாதுன்றதுல நிறைய வாலிபர்கள், மோஸ்ட்லி வாலிபர்கள் வந்து கவனமா இருக்கிறீர்கள். அது உண்மை. ஆனா ஒன்று, நீங்க இன்னைக்கு இந்த யூத் மீட்டிங்ல நீங்க வளரணும், நீங்க படிக்கணும், நீங்க உயரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தொடர்பு ஒருவேளை துண்டிக்கப்பட்டிருந்துச்சுன்னா, எனக்கு கொஞ்சம் நான் வந்து ஆண்டவரிடத்துல இப்ப பேசுறது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, இன்றைக்கு இந்த உபவாஸ் இந்த இந்த யூத் மீட்டிங்கில் ஒரு ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க. ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க. உங்களுக்கும் எனக்கும் என்ன பண்ணணும்னா அந்த அந்த தொடுதல் வந்து இருந்துட்டே இருக்கணும். ஆண்டவரே அதை விட்டு நாம் வெளியே போகக்கூடாது. அப்பதான் வந்து நீங்க உணர்வீங்க. அப்பதான் உணர் அப்பதான் அந்த உணர்வுள்ள இருதயமும் அப்பதான் வேலை செய்யும். இல்லை அப்படின்னா தப்பு பண்ணா நமக்கு வந்து அந்த உணர்வுள்ள இருதயமே இருக்காது, அது தப்புன்னே தெரியாது. பெரிய பாதாள குழியில விழுந்ததற்கு பிறகுதான் நமக்கு தெரியும், ஐயோ இவ்வளவு பெரிய குழியில விழுந்துட்டோமே, ஏமாந்துட்டோமே அப்படின்னு. இந்த ஏமாந்துட்டோமே அப்படின்ற வார்த்தை வந்து இது வந்து சாதாரணமானது அல்ல. ஏதோ ஒரு பத்து ரூபாய் ஏமாந்துட்டோம், ஒரு ஐம்பது ரூபாய் ஏமாந்துட்டோம், ஒரு சாப்பிட போன இடத்துல ஒரு சிக்கன் ஏமாந்துட்டோம், இல்லைன்னா துணி எடுக்க போற இடத்துல ஒரு சட்டை ஏமாந்துட்டோம், அது உங்க வாழ்க்கையில பெரிய விஷயம் இல்லை. ஆனா தன்னுடைய வாழ்க்கையே ஏமாந்து நிற்கிறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி. இந்த ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டுமானால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அந்த அந்த சின்ன பிடிப்பு, அதை நான் யாருக்காகவும் என்ன தர மாட்டேன்னா விட்டு தர மாட்டேன்றதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.